ஒட்டுமொத்த வளர்ச்சியில் உத்தரப்பிரதேசத்தை தமிழகத்துடன் ஒப்பிடுவதில் தமக்கு உடன்பாடு இல்லை என முன்னாள் ஒன்றிய அமைச்சரும் காங்கிரஸ் மூத்த தலைவருமான ப. சிதம்பரம் தெரிவித்துள்ளார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிப்ரவரி மாதம் தமிழக சட்டப்பேரவை தேர்தல் குறித்த அறிவிப்பு வர வாய்ப்புள்ளதாக கூறினார். காங்கிரஸ் கட்சிக்கு எத்தனை இடங்கள் ஒதுக்கப்படும் என்பது குறித்து திமுக தலைமை மற்றும் காங்கிரஸ் தலைமை இணைந்து முடிவு செய்யும் என்றும் அவர் தெரிவித்தார். தேர்தலில் விஜய் முயற்சி வெற்றி பெறாது, இந்தியா கூட்டணியே வெற்றி பெறும் என்றும் அவர் தெரிவித்தார். ஆட்சியில் பங்கு, கூட்டணி ஆட்சி என்பது திமுக காங்கிரஸ் மேலிடம் எடுக்க வேண்டிய முடிவு என்றும் அவர் குறிப்பிட்டார்.
தவெக தலைவர் வந்து புதிய முதலமைச்சராகணும் கனவோட வந்தார். ஆனால் எதிர்க்கட்சியாக தலைவராக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு அரசியல் விமர்சகர்லாம் சொல்கிறாங்க. உங்களுடைய கருத்து என்ன சார்?
எனக்கு தெரியாது, மக்கள் தான் தீர்மானிக்கணும். ஆனால் எங்கள் கூட்டணி தேர்தலில் வெல்லும் என்ற முழு நம்பிக்கை இருக்கு. யார் எதிர்கட்சியாக வந்தா என்ன? ஆளுங்கட்சி எதிர்கட்சி இருப்பது ஜனநாயகத்துக்கு நல்லது. யார் வேணாலும் எதிர்கட்சியா வரட்டும்.
ஆட்சியில் பங்கு என்பதை எப்படி பாக்குறீங்க? கூட்டணி ஆட்சிங்கிறதை எப்படி பாக்குறீங்க?
ஆட்சியில் பங்கு, கூட்டணி ஆட்சி என்பதெல்லாம் இரண்டு தலைவர்கள் முடிவெடுப்பாங்க.